என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி 5. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தாமரை தன் நண்பனிடம் என்ன பதில் சொல்லி இருப்பாள் என்று அறியாது சஞ்சய் படபடக்கும் இதயத்தோடு நல்லவன் போல் தங்கமலரின் அருகில் அமர்ந்திருக்க அவனது இந்த இரட்டை குணம் தாமரையை சீண்டியது. இவனை இப்போதே அக்காவிடம் காட்டி கொடுத்து விட்டால் தான் என்ன என்று கூட அவள் மனம் யோசித்தது. ஆனால் அடுத்த நொடி அக்கா வாழ்க்கை என்னவாகும் என்றும் நினைத்து பார்த்தது. இப்போது அக்காவின் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இடையூறாக இருப்பது தான் மட்டுமே. தன்னை அகற்றினால் அவள் வாழ்க்கை முழுவதும் வசந்தம்தான். சஞ்சய் மலரை நேசிக்கிறான், மலரும் அப்படிதான். இதற்கிடையில் தன் அப்பாவின் வற்புறுத்தல் தான் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. பத்மநாதன் கூறியது போன்று சஞ்சய் நல்லவன் தான். அவன் மனதில் விஷத்தை கலந்தது ஒரு விதத்தில் அவளும் அவள் அப்பாவும் தானே. எது வந்திருந்தாலும் சஞ்சயை மணக்க நான் தயாராக இல்லை என்று தான் கூறியிருக்க வேண்டும் என்று இப்போது அவள் மனம் நினைக்கிறது. அறையிலிருந்து வெளியே வந்த தாமரை அமைதியாக வந்து இருக்கையில் அமர மலரின் விழிகளும் அம்மா விழிகளும் அவளை ஆவலாய் பார்த்தன. சஞ்சயின் விழிகள் கூட ஆவலாய் அவளை பார்க்கிறது. மூன்றுக்கும் பொருள் வேறு. ஆனாலும் தாமரையின் பதில் என்ன என்று அறியும் ஆவலில்தான் அவர்கள் மூவரும் அவளை பார்க்கிறார்கள். தாமரை ஏதும் தவறாக கூறிவிடுவாளோ என்று பயந்து வழக்கறிஞர் பத்மநாதனும் அவள் பின்னால் வெளியே வந்தான். என்னன்னா தாமரை கிட்ட பேசினீங்களா? தங்கமலர் கேட்டாள். பேசினேம்மா பேசினேம்மா, உன்னுடைய தங்கச்சி நலனை மட்டும் மனசுல வச்சுட்டு பேசினேன். ஆனா அவ அவளுடைய முடிவுல உறுதியா இருக்கா. நீ சொன்ன மாதிரி சஞ்சய்க்கும் அவளுக்கும் இடையில எந்த ஒரு உறவும் கிடையாது. கணவன் மனைவி என்ற உறவு துளியும் கிடையாது. அதனால நான் அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்த கட்ட நடவடிக்கையா? அது என்ன? எனக்கு புரியல. தாமரை கேட்டாள். உன்னுடைய விருப்பப்படி விவாகரத்து வாங்கி கொடுக்கறது தான் என்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை. சஞ்சய் பத்மநாதனை முறைத்தான். வேறு வழி இல்லை என்று உதட்டை பிதுக்கி அவன் தலையசைக்க சஞ்சயின் கோபமான விழிகள் தாமரையை பார்த்தது. என்ன பகச்சுக்கிட்டு உன்னால எப்படி தன்னந்தனியா வாழ்ந்துட முடியும்? அதை நான் பாக்குறேன்டி என்ற பொருள் அந்த பார்வையில் மறைந்திருந்தது. தங்கமலர் சஞ்சயை பார்த்தாள். சட்டென்று கோபத்தை மறைத்தவன் புன்னகை பூத்தான். சஞ்சய், தாமரைக்கு சீக்கிரமா விவாகரத்து கொடுத்துடுங்க. அவ மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை இனிமேலாவது அவ வாழட்டும். இந்த 4 வருஷம் உங்க மனைவின்ற பேர்ல அவ பெறாத நம்ம குழந்தைக்கு ஒரு தாயா வாழ்ந்திருக்கா. இனிமே அவளுடைய வாழ்க்கை அவ விருப்பம் போல இருக்கணும். அதுக்கு நாம ஒரு தடையா கண்டிப்பா இருக்கவே கூடாது. கண்டிப்பா மலர், அதுக்காக என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாம் நான் செய்யறேன்.
Thanks அத்தான் என்று கூறிய தாமரை தன் அம்மாவை பார்த்தாள். அம்மா, நாம புறப்படலாம். அவள் அம்மா எழுந்து கொள்ள கண்ணன் ஓடி வந்து தாமரையை காலோடு கட்டிக்கொண்டான். அம்மா, எனக்கு அம்மா அப்பா ரெண்டு பேரும் வேணும். அதே மாதிரிதான் நீங்களும் பாட்டியும் வேணும். நாம எல்லாரும் ஒன்னா ஒரே வீட்லயே இருக்கலாமா? கண்ணன் கூறியதை கேட்டு சஞ்சய் முகம் மலர்ந்தது. மலர், கண்ணன் பாவம், சின்ன குழந்தை, அவனுக்கு விவரம் புரியாது. தாமரை கூடவே அவன் இருந்துட்டதால அவளை மிஸ் பண்ண அவன் விரும்பல. தாமரையும் அத்தையும் ஏன் தனியா போய் இருக்கணும்? அதுவும் அந்த மூணாறுல சொந்த பந்தங்கள் யாரும் இல்லாத இடத்துல ஏன் தனியா வாழணும்? தாமரைக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைகிற வரைக்கும் அவன் நம்ம கூட இங்கேயே இருக்கட்டுமே. மலர் சஞ்சயை பொருள்பட பார்த்தாள். என்ன சஞ்சய், தாமரை மேல உங்களுக்கு இருக்கிற மோகம் இன்னும் போகலையா? அவ கழுத்துல தொங்குற தாலிக்கு நீங்க சொந்தக்காரன், அதனால அவளுக்கும் சொந்தக்காரன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல மலர். நீ குணமாகிற வரைக்கும் என்னுடைய மனசுல கூட அப்படி ஒரு சபலம் இருக்கதான் செஞ்சது. இப்பதான் நீ குணமாயிட்டியே. என்னுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய நீ தயாரா இருக்கும் போது எனக்கென்ன அவ மேல ஒரு மோகம்? சிரித்தவள், சட்டுன்னு உங்களால உங்க மனசை மாத்திக்க முடியாதுன்னு எனக்கும் தெரியும் சஞ்சய். எப்படியாவது தாமரை மனசை மாத்த முடியாதான்னு நீங்க நினைக்கிற மாதிரி கூட எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனா தாமரை மனசை மாத்திக்க ஒரு நாளும் தயாராக மாட்டா, அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால அவளை விட்டுடலாமே. ஐயோ மலர், நான் தான் சொன்னேனே, நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை. நீங்க அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லைன்னா நான் இப்படி பேசி இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே சஞ்சய். உங்க மனசுல அப்படி ஒரு எண்ணம் வந்ததாலதான் என் மனசுக்குள்ளேயும் சந்தேகம் வருது. கண்ணன் சின்ன குழந்தை, அவனுக்கு புரியாது. நாம தான் சொல்லி புரிய வைக்கணும். நீங்க அப்படி கிடையாதே, உங்களுக்கு எல்லாமே புரியும்ல என்று கூறியவள் கண்ணனை பார்த்தாள். கண்ணா, இங்க வாடா. வாஞ்சையோடு அவள் குழந்தையை அழைக்க தாமரையை கட்டி கொண்டு நின்ற கண்ணன் மனமில்லா மனமோடு அவளை விடுவித்து விட்டு மலரின் அருகில் வர, எங்க பாரு கண்ணா, தாமரை அம்மாவை நீ இனிமே சித்தின்னு தான் கூப்பிடணும். சித்தி உனக்காகவும் எனக்காகவும் 4 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டா. இனியும் நாம அவளை கஷ்டப்படுத்த கூடாது. சித்தியா? ஆமா, தாமரை அம்மாவை தான் சித்தின்னு சொன்னேன். இல்லம்மா, என்னால அம்மாவை சித்தின்னு கூப்பிட முடியாது, நான் அம்மானே கூப்பிடுறேனே. சரி, நீ மெதுவா விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு உன் மனச மாத்திட்டு தாமரை அம்மாவை சித்தின்னு கூப்பிடு. உனக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி புரிய வைக்க என்னால முடியாது, ஆனாலும் அம்மாவால முடிஞ்ச அளவு உனக்கு புரிய வைக்கிறேன். உன் மனச மாத்திக்க அம்மா உனக்கு ஹெல்ப் பண்றேன். இப்ப சித்திக்கு பாய் சொல்லு பாப்போம். பாய்மா கண்ணன் கூற ஓடி வந்து அவனை வாரி எடுத்து கட்டி அணைத்த தாமரை, பாய்டா செல்லம் கண்ணீர் மல்க கூறிவிட்டு அவனை மலரின் மடியில் அமர்த்தியவள் ஒருவரிடமும் ஒன்றும் கூறாமல் சட்டென்று வீட்டிலிருந்து வெளியே சென்றாள். அம்மா மட்டும் சஞ்சயிடமும் தங்கமலரிடமும் கூறிவிட்டு கண்ணனின் கன்னத்தில் முத்தமிட்டு விடை பெற்றார்.
மாலை அலுவலகம் முடிந்து மாறன் வீடு வந்து சேரும் போது வீடே தலைகீழாக மாறியிருந்தது. இது தன் வீடுதானா என்ற சந்தேகம் அவனுக்கு. ஏனோ தானோ என்று கிடக்கும் வீடு இன்று இப்போது அழகாக இருக்கிறது. ஹால் முழுவதும் உடைந்து சிதறி கிடந்த கண்ணாடி துண்டுகள் எதுவும் தரையில் இல்லை. உணவு மேஜையில் பாதி உண்ட உணவு வாங்கி வந்த பார்சலின் கவர் என்று குப்பை கூளமாகவே இருக்கும். இதோ அது கூட சுத்தமாக இருக்கிறது. அதையும் தாண்டி சமையல் அறையிலிருந்து சமையல் செய்யும் வாசனையும் அவன் நாசியை வந்து துளைக்கிறது. தான் தான் தவறுதலாக வேறு வீட்டிற்குள் நுழைந்து விட்டோமோ அவனுக்கு சந்தேகம். மெல்ல சமையல் அறைக்குள் வந்து எட்டி பார்த்தான். அழகாக தன்னை அலங்கரித்திருக்கும் அஞ்சலி ஏதோ சமைத்துக் கொண்டிருக்கிறாள். மாறனின் கார் சத்தம் அவள் செவியை எட்டி இருந்தது. தலையை திருப்பி பார்த்தவள் மாறனை கண்டதும் புன்னகை பூத்தாள். செய்து கொண்டிருந்த வேலையை அப்படியே விட்டுவிட்டு ஓடி வந்து அவனை கட்டி கொண்டாள். மாறனுக்கு வியப்பு தாளவில்லை. பழைய அஞ்சலியை கண்ட அவன் முகம் மலர்ந்தது, இதழ்களும் விரிந்தன. சாரி மாறன், இனிமே உங்க மனசு கோணாம நடத்துக்கிறேன். நீங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுங்க. சூடா டீயும் வடையும் இருக்கு, ஒன்னாவே சாப்பிடலாம். நீயே செஞ்சியா? ஆமா. இனிமே ஃபுட் எதையும் வெளியே ஆர்டர் பண்ண வேண்டாம், வாங்கிட்டும் வர வேண்டாம், நானே சமைக்கிறேன். அவளை ஆசையாய் கட்டி கொண்டவன் அவள் இதழில் அழுத்தி முத்தமிட்டான். I love you. சிறிது நேரம் அப்படியே விழி மூடி அந்த முத்தத்தில் சொக்கி நின்றவள் மெல்ல விழிகளை திறந்து அவனை பார்த்தாள். போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன் நீங்க சேஞ்ச் பண்ணிவிட மாட்டீங்களா என்று கேட்டவன் அவள் பதிலுக்கு காத்திராது அவளை அப்படியே தூக்கி கொண்டு அறைக்குள் சென்று மறைந்தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு மாறன் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு சென்ற நாள் இதுதான். மறுநாள் காலை மாறன் அலுவலகம் புறப்படும் போது அவனுக்கு மதிய உணவையும் சமைத்துக் கொடுத்தாள் அஞ்சலி. காலை உணவை சமைத்துக் கொடுப்பதே பெரிய விஷயம் என்று அதையும் சமைத்துக் கொடுத்து மதிய உணவையும் கொடுத்தவளை அப்படியே விட்டு செல்வானா என்ன? ஆசையாய் அவளை கட்டி அணைத்து முத்தமிட்டு அவன் விடை பெற வாசல் வரை வந்து அவனை வழி அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் வந்து கதவை சாத்தி தாழிட்ட அஞ்சலி செல்லை எடுத்து யாரையோ அழைத்தாள். எதிர்முனையில், சொல்லஞ்சலி, நீ என்ன முடிவு பண்ணிருக்க? நான் எத்தனை தடவை தான் உனக்கு போன் பண்ணணும், போனையும் எடுக்க மாட்ட, என்ன முடிவு பண்ணிருக்கேன்னு சொல்லி கேட்டா அதையும் சொல்ல மாட்ட. இதுக்கு மேலையும் என்னால தாங்கிக்க முடியாது. உன்னுடைய பதில் என்னன்னு நீ சொல்லியே ஆகணும். உன்னுடைய பதிலுக்காக நான் ரொம்ப ஆசையா ஏக்கமா காத்துட்டு இருக்கேன். அந்த ஆண் குரல் தேனாக வந்து அவள் செவியில் வீழ்ந்தது. பரதன், என்னால சட்டுன்னு நல்ல ஒரு முடிவை எடுக்க முடியல. நீ சரியான பொம்பளை பொறுக்கின்னு சொல்லிதான் நம்ம காதலுக்கு எங்க அப்பா அம்மா ஒத்துக்கல. அந்த நேரம் நீயும் பார்வதியோட ரொம்ப நெருக்கமா இருந்த. அப்பா சொன்னது சரிதான் எனக்கும் தோணிச்சு. பார்வதி கிட்டையும் பேசினேன். ஆமா, நாங்க லவ்வர்ஸ் தான். பரதன் என்னுடைய அத்தை பையன் தானே, வீட்லயும் ஓகே சொல்லிட்டாங்க. கூடிய சீக்கிரமே எங்க நிச்சயதார்த்தம் கல்யாணம் எல்லாமே நடக்க போகுதுன்னு சொன்னா. எனக்கு கோபம் வந்துருச்சு. அப்பா கிட்ட மாறனை கட்டிக்க சம்மதம்னு சொல்லிட்டேன். அது நீ எடுத்த பெரிய முட்டாள்தனமான முடிவு அஞ்சலி. நீ என்னுடைய காதலியா மட்டும் இல்லை, என் குழந்தையையும் சுமந்துட்டு இருந்த. அதையெல்லாம் மறந்துட்டு என் மேல இருந்த கோபத்துல அந்த குழந்தைய அழிச்சிட்டு எதுக்குமே உதவாத அந்த மாறனை கட்டிக்கிட்ட.
4 வருஷம் ஆச்சு, அவனால உனக்கு ஒரு குழந்தைய கொடுக்க முடிஞ்சதா? என்னோட குழந்தை உன் வயித்துல உருவாகும் போது அவன் குழந்தை ஏன் உருவாகாது? அப்படின்னா குறை உனக்கு இல்ல, அவனுக்கு தானே. பிளீஸ் கொஞ்சம் நிறுத்துறியா? இதையே சொல்லி சொல்லி என் மனசுக்குள்ளேயும் மாறனுக்கு தான் ஏதோ குறை இருக்குன்னு நீ நம்ப வச்சுட்ட. அப்ப அது உண்மை இல்லையா? அது உண்மைதான். நீ சொன்ன மாதிரி உன் குழந்தைய நான் சுமக்கும் போது ஏன் அவன் குழந்தைய சுமக்க முடியாது? அவனுக்கு தான் ஏதோ குறைன்னு எனக்கும் தெரியுது. ஆனா அவனை சட்டுன்னு விட்டுட்டெல்லாம் வந்துட முடியாது. சட்டுன்னு அவனை விட்டுட்டு வந்துட முடியாது. என்னை விட்டுட்டு போய் அவனை கட்டிக்க உன்னால முடிஞ்சது. நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த கோபத்துல நானும் பார்வதிய கட்டிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா உன்னோட அளவு அவளுக்கு எதுலயுமே ஆவேசம் கிடையாது. ஆவேசமா அவ பக்கத்துல நான் போனா கூட ஏதோ பச்சை தண்ணியாட்டம் ஜில்லுன்னு இருப்பா. என்னுடைய ஆவேசம் அப்படியே அடங்கி போகும். வேண்டா வெறுப்பா அவ கூட கொஞ்ச நாள் சுத்தின. அஞ்சலி அளவு நீ இல்லவே இல்லைன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக நிச்சயம் செஞ்ச கல்யாணத்தை கூட வேண்டான்னு சொல்லிட்டு வேற ஒருத்தனை கட்டிட்டு அவ போயிட்டா. இப்போ நான் மட்டும் தனிமரமா நிக்கிறேன். உன்னை மறக்கவும் முடியல, இன்னொருத்திய கட்டிக்கவும் முடியல. நான் படுற பாடு இருக்கே அப்பப்பா, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். இங்க பாரு அஞ்சலி, இப்ப கூட எதுவும் கெட்டு போகல. நீ மட்டும் சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு, அந்த மாறன் கிட்ட நான் பேசுறேன். இல்ல பரதன், நான் அப்படி செஞ்சா எங்க அப்பா அம்மா என்ன மன்னிக்கவே மாட்டாங்க. சொத்துல பங்கும் கிடைக்காது. உன்னால நான் கர்ப்பமா இருக்கேன்னு தெரிஞ்சும் அந்த கருவை கலைச்சிட்டு மாறனுக்கு என்ன கட்டி வைக்கதான் அப்பா அம்மா ஆசைப்பட்டாங்களே தவிர, தப்பு நடந்து போச்சு சரி நீ அவனையே கட்டிக்கன்னு ரெண்டு பேரும் சொல்லவே இல்ல. மாறன் உன் மேல உயிரா இருக்கான், உன்னை நல்லா பாத்துப்பான், பரதனை நீ கட்டிக்கிட்டா உன்னுடைய வாழ்க்கை நரகம்னு சொல்லி என்னோட மனசை மாத்திட்டாங்க. நானும் புத்தி கிட்டு போய் உன்னுடைய குழந்தைய அழிச்சிட்டு மாறனை கட்டிக்கிட்டேன். ஆமா, அப்படிதான் உன்னை கட்டி வச்சாங்க. இப்ப அவன் உன்னை நல்லா பாத்துக்கிறானா? சூப்பரா பாத்துக்கிறான். நானா அவனுக்கு உயிர் தெரியுமா? சரி அதை விடு, படுக்கையில எப்படி? உன்னை விட மேல. ஆனா என்ன, ஒரு குழந்தைய கொடுக்க அவனுக்கு துப்பில்ல. அதையும் அவன் கொடுத்திருந்தா நீ என்ன நினைச்சு கூட பாத்திருக்க மாட்ட. கண்டிப்பா. இப்ப கூட நீ தானே என்ன தொல்லை பண்ண. நான் உன்னை நினைச்சு கூட பார்த்ததில்ல. மாறனுக்கு உண்மையாதான் இருக்கேன். ஆனா ஒரு குழந்தை, அது என்னுடைய கனவு. என்னுடைய வயித்துல என் ரத்தத்துல உருவாக்குற என் குழந்தைய மார்பிலையும் மடியிலையும் போட்டு கொஞ்சணும்னு எனக்கு ஆசை. அப்படி ஒரு ஆசை இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுக்குமே இருக்கும், எனக்கும் இருக்கு. ஆனா கடைசி வரைக்கும் அது கனவாவே போயிடும் போலதான் இருக்கு. அப்படி இருந்தாலும் 6 மாசத்துக்கு கீழே இருக்கிற ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலாம்னு நாங்க ரெண்டு பேருமே முடிவு பண்ணோம். ஆனா அப்படி ஒரு குழந்தை எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இப்ப கூட எனக்கு உன் கூட வாழணுன்ற ஆசை எல்லாம் கிடையாது. இந்த ஊர் உலகம் இருக்கே, ஒரு பொண்ணு எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் எவ்வளவு வசதி வாய்ப்போடு இருந்தாலும் அவளுக்கு ஒரு குழந்தை இல்லைன்னா அவளை தள்ளியே வைக்குது. என் நிலைமையும் அதுதான். என்னுடைய உறவுக்காரங்க எல்லாம் ஒரு குழந்தைய பெத்தெடுக்க தகுதி இல்லாதவன்னு என்ன சொல்றாங்க.
அது பொய்ன்னு அவங்களுக்கு நிரூபிக்கணும். அதுக்கு நான் ஒரு குழந்தைய பெத்தெடுக்கணும். அதுக்காக தான் இப்ப கூட மனமில்லாம இருந்தும் மாறனை விட்டுட்டு உன்னை கட்டிக்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். ஆனாலும் சட்டுன்னு மாறனை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட முடியாது. என் மேல தப்பில்லாத மாதிரி அவனை கழட்டி விடணும். அப்பதான் என் அப்பா அம்மா சப்போர்ட்டோட அவனை விவாகரத்து பண்ண முடியும். நாம சேஃபா இருக்கலாம். விவாகரத்து ஆயிட்டா நீ வந்து என்ன பொண்ணு கேட்டாலும் எங்க வீட்டுல எந்த எதிர்ப்பும் இருக்காது. உனக்கே என்னை கட்டி வச்சிடுவாங்க. அப்படின்னா சட்டு புட்டுன்னு அவனை விட்டுட்டு வர வேண்டியது தானே? இல்லடா, ஒரு 6 மாசம் வெயிட் பண்ணலான்னு நினைக்கிறேன். 6 மாசமா? இந்த 4 வருஷத்துல உனக்கு ஒரு குழந்தைய கொடுக்க துப்பில்லாதவன் 6 மாசத்துல கொடுத்துடுவானா? சொல்ல முடியாதுல்ல. அப்போ குழந்தை பிறந்துட்டா என்ன மறந்துடுவியா? நான் தான் சொன்னேனே, உன் மேல எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, உன் கூட வாழணுன்ற எண்ணமும் கிடையாது. மாற என்ன அந்த அளவுக்கு நல்லா பாத்துக்கலாம். ஆனா இந்த சமுதாயம் அதுதான் எங்க 2 பேரையும் பிரிக்குது. இப்ப கூட குழந்தை பெத்துக்க மாறனுக்கு தான் தகுதி இல்ல. ஆனா இந்த ஊர் உலகம் என்னதான் குத்தம் சொல்லுது. இந்த காலத்துல கூட கல்யாண வீடுகள்ல என்ன மாதிரி பொண்ணுங்களை பார்த்தா தள்ளிதான் வைக்கிறாங்க. எந்த சுபகாரியமா இருந்தாலும் எங்களை கூப்பிடுறதே இல்ல. ஒருவேளை கூப்பிட்டா கூட எங்களை ஒரு ஓரமா உட்கார வச்சிடுறாங்க. அது மனசுக்குள்ள ஒரு குறையா பாரமா மாறும்போது மாறன் மேல அப்படியே பத்திக்கிட்டு வருது. அது அப்படியே அவன் மேல அக்னியா இறக்குனா கூட எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு என் கூடவே இருக்கான். ஆனாலும் என்ன தாயாக்க தகுதி இல்லாத அவனை சகிச்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு என்ன அப்படின்னா யோசிச்சு டைமை வேஸ்ட் பண்ணாம சீக்கிரமா அவன் தலையில ஏதாவது பழிய தூக்கி போட்டுட்டு அவன் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துட்டு மத்ததை நான் பாத்துக்கிறேன். சரிடா, நான் யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறேன், நீ இப்ப போன வை. சரி என்று அவன் கூற அழைப்பை துண்டித்த அஞ்சலி மாறனை எப்படி தவிர்ப்பது என்று யோசிக்க ஆரம்பித்தாள். பகுதி 5 நிறைவடைந்தது. பகுதி 6இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.